நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சித்தர்கள் தேடிய பகுதியில் ஆரணி தச்சூர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ துர்கா பிரசாத் சுவாமிகள் ஜீவசமாதியை தரிசிக்கிறோம். இன்னைக்கு சுவாமிகளோட ஜெயந்தி திருநாள். நான் ஒளிப்பதிவு செய்யலான்னு வரும்பொழுதே ரொம்ப மகிழ்ச்சிகரமான இந்த தருணத்தில் சுவாமிகளை சேவிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நேயர்களுக்காகவும் இந்த இடத்துல வந்தபோது மலர்களால் நல்லா அர்ச்சனை செய்து அருமையான ஒரு அலங்கார ரூபத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். சுவாமிகளை நல்லா மனசார வேண்டிங்க, நினச்சதை நினச்ச மாதிரி முடிச்சு கொடுப்பார். வாழ்க்கையில் நமக்கு எவ்வளோ கஷ்டங்கள் தேடி வரும். அந்த கஷ்டத்துக்கெல்லாம் அதை வெற்றி அடையணும், அந்த கஷ்டத்தில் நம்ம வந்து துவண்டு போகக்கூடாதுன்னா சித்தர்களை யார் ஒருத்தன் பூஜை பண்ணுறானோ அவனுக்கு எந்த காலத்துலேயும் துன்பம் வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேயர்களுக்காகவும் இந்த நேரத்தில் ஸ்ரீ ஸ்ரீ துர்கா பிரசுவாமிகளுடைய ஜெயந்தி திருநாளில் நல்ல அருமையான ஒரு ஸ்லோகத்தை சொல்லி மனசார வேண்டிக்கலாம். லக்ஷ்மிபதே கமலாநாப சுரேஷே விஷ்ணு வைகுண்ட கிருஷ்ண மதுசூதன புஷ்கராட்சே பிரம்மண்ய கேசவ ஜனார்த்தன வாசுதேவ தேவேஷ தேகி கிருபானஸ்யே கராவலம்பம். பிரகலாத நாரத பராசர புண்டரிக வியாசாதி பாகவத புங்கவ ஸ்ரீனிவாசே பக்தானுருக்த பரிபாலன பாரிஜாத லக்ஷ்மீ நரசிம்ம மம தேகி கராவலம்பம். ஓம் ஸ்ரீ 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 துர்கா பிரசாத் சுவாமிகள் திருவடிகளே சரணம்.